நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு அறுபத்தி நாலு. தலைப்பு அமைச்சு. அமைச்சு அப்படின்னா ஒரு அமைச்சர் அரசனுக்கு எந்த தன்மையில இருக்கணும், அவருடைய குணங்களும் செயல்களையும் குறிக்கும் பதிவு தான் வந்து அமைச்சு. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து பிரித்தலும் பேணி கொளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்லது அமைச்சு அப்படின்னு சொல்றார். அதாவது பகைவர்களோடு சேர்ந்து உள்ளவர்களை பிரித்தலும், தம்மவரை பிரிந்து போகாமல் காத்தலும், பிரிந்து போயினவரை முயன்று மீண்டும் சேர்த்தலும், இந்த மூணு தொழிலையும் செய்யறதுல வல்லவராய் இருக்கிறவர் தான் நல்ல அமைச்சர் அப்படின்னு சொல்றார். இதுக்கு முனிவர் எடுத்து சொல்ற செய்யுள் பார்த்தோம்னா, கால் செய் கதிர் கால் செய் கதிர்சேயை காத்து அரசன் நட்பு உதவி தூல முடி சூட்டுவித்தான் சோமேசா, சாலப் பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்லது அமைச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதுல அவர் எப்படி சொல்றாருன்னா, கால் அப்படின்னா காற்று, வாயு தேவன், காலின் மாமதலை, காற்றில் வேந்தனுக்கு அஞ்சனை வயிற்றின் வந்தேன் நாமமும் அனுமன் என்றான் அப்படின்னு கம்பராமாயணத்துல கிஷ்கிந்தா காண்டத்துல எடுத்து சொல்லியிருக்கிறதுனால இங்க வந்து அவரு கால் சேய் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கதிர்சேயை அப்படின்னு சொல்றார். கதிர்சேயை அப்படின்னு சொல்றது சுக்ரீவரை வந்து சொல்றார். கதிருங்கிறது சூரியன், கதிர்சேய் அப்படிங்கிறது சுக்ரீவனை வந்து இம்மலையில் இருந்து வாழும் எரிக்கதிர் பரிதி செல்வன் செம்மலுக்கு ஏவல் செய்வேன் அப்படின்னு அதே கிஷ்கிந்தா காண்டத்துல கம்பராமாயணத்துல எடுத்து சொல்றார். ஸோ இப்போ வந்து அந்த செய்யுளுடைய நம்ம அர்த்தத்தை பார்த்தோம்னா, வினை வந்துளி பகைவர்க்கு துணையாயினவரை அவர் அவரின் பிரிக்க வேண்டின் அவரை பிரித்தும், சால அவங்கள பேணணும் அப்படின்னா தம்பாளாரை தமக்கு நம்பிக்கையா இருக்கிறவங்களை அவர் பிரியாமல் இருக்க அவருக்கு கொடை அளித்து அவருக்கு இன்சொல்களால் மிக பேணி கொள்ளுதலும், முன்னே தம்மினும் தம்பாலாரின் பிரிந்தவரை மீண்டு பொருந்த வேண்டின் பொருத்தலும். நம்மை விட்டு பிரிஞ்சவங்க ஆனா நமக்கு நம்பிக்கையா இருந்த நல்லவங்க அப்படின்னா அவங்கள மீண்டும் நம்ம கூட சேர்க்கிறது தான் வல்லவனே அமைச்சனாவான். இதுக்கு உதாரணமா எடுத்து சொல்றாரு, வாயு புத்திரராகிய ஹனுமான் சூரிய புத்திரனாகிய சுக்ரீவனை வாலியால் துன்பம் நேரிடாதபடி பாதுகாத்து அரசன் தசரத சக்கரவர்த்தியின் புதல்வனாகிய ஸ்ரீராமன் நட்பு செய்வித்து பெரிய கிரீடத்தை தரிக்க செய்தான் ஆகலான் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. பிரித்தல், பேணிக்கொளல், பொருத்தல் ஆகிய மூன்றினுள்ளே அப்பொழுதே நிலைக்கு ஏற்ற செயல் அறிதலும் அதனை அவர் அறியாமல் ஏற்ற உபாயத்தால் கடைப்பிடித்தலும் அரிய ஆதல் நோக்கி வல்லது அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிற நம்ம வந்து பார்க்கலாம். பிரித்தல் அப்படிங்கிறது தம் அரசருடன் வாழ்வாரை பிரிக்க வேண்டின் பிரித்தலும், மாற்றரசனுக்கு துணையானவரை பிரித்தலும். பேணிக்கொள்ளல் அப்படின்னா தம்முடன் வாழ்வார் எக்காரணத்தானும் தம்மை விட்டு பிரியாது வண்ணம் இருக்க கொடையானும் இன்சொல்லானும் தகுதி அளித்தலானும் பாதுகாத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்றார். பிரிந்தார் பொருத்தல் அப்படின்னா தன் அரசரினம் மாற்றரசனினும் பிரித்தாரை சேர்த்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்றார். இதை வந்து நம்ம கதையை வந்து நம்ம பார்த்தோம்னா, மாயாவியோட நெடுங்காலம் போர் புரிந்த வாலி ஓராண்டுக்கு மேலாகியும் மீண்டும் வராமல் இருந்தான். அப்போ அவன் இறந்து விட்டதாக கருதி அவன் தம்பி சுக்ரீவன் வானர பெரியோர் முடிசூட்டினாங்க. சில காலம் கழித்து மாயாவியை கொன்று திரும்பிய வாலி கிஷ்கிந்தையை தம்பி அரசாள்றத கண்டு கடும் கோபம் கொண்டு அவனை கொல்ல வந்தான். இது கண்ட சுக்ரீவன் பல இடங்களுக்கும் ஓடியும் வாலி விடாது தொடர்வது கண்டு பிழைக்கிறதுக்கு வழி தேடி ரிஷியமுக மலையில போய் தங்கினார். இந்த ரிஷியமுக மலைக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, மதங்க முனிவர் என்பவருடைய சாபத்தால வாலி அந்த மலைக்கு வர முடியாது. இதை தெரிஞ்ச அனுமன் சுக்ரீவனை பாதுகாத்து அவனோட அந்த மலையில தங்கி வச்சு இருந்தான். அதுக்கப்புறம் ராமலட்சுமணர் ரெண்டு பேருமே அங்க வரவே அவர்களோடு நட்பு கொண்டு ராவணனின் துணையால வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு முடிசூட்டு வித்தான் அப்படிங்கிற இந்த கதை கம்பராமாயணத்துல இருக்கிறது, நம்ம அறிந்தது தான். இதைத்தான் வந்து விநாயக புராணத்துல சொல்லும்போது பகைவர் தன் துணையை பிரித்தல் தம்மிடத்து பயின்றவர் பகைவர் பால் புகாமல் தகையுறு செய்தல் பிரிந்தவர் தம்மை தம்மோடு பொருத்தலும் அமைச்சாம் அப்படின்னு விநாயக புராணத்துல சொல்றாரு. காஞ்சி புராணத்துல வந்து பார்த்தோம்னா வேறு செய்து பின் பொருந்துரும் வினைவள அமைச்சில் கூறு செய்ததன் சேரெல்லாம் குழப்பி ஒன்றாக்கி சாறு செய்துவா சர்வற்றொழு துருமிடர் தவிர்த்தது நாறு செய்கன வெண்முளை வித்தவர் நாளால் அப்படின்னு காஞ்சி புராணத்துல சொல்றாங்க. இதே இது கல்லாடத்துல பார்த்தோம்னா பகையுடன் கிடந்த நிலைப்பறி வழக்கினை பொருத்தலும் பிரித்தலும் பொறுப்பகை காட்டலும் உட்பகை அமைத்தலும் உணர்ந்து சொல் பொருத்தலும் ஒரு தொழிற் கிருப்பகை தீராது வளர்த்தலும் செய்யா அமைச்சுடன் சேரா அரசன் நாடு கரிந்தனன் காடு அப்படின்னு இதை வந்து எதிர்மறையாக வச்சு இந்த கல்லாடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை செய்யுளுக்கு பொழிப்புரை பார்த்தோம்னா பகைவருக்கு துணையானவரை அவரை விட்டு பிரிக்க வேண்டின் அப்படின்னா அவரை பிரிச்சோம். தம்மை சேர்ந்தோரை பிரியாமல் கொடையினாலும் இன்சொல்லாலும் காத்து கொள்ளுதலும் முன்னர் தம்மையேனும் தம் பக்கத்தாரையேனும் விட்டு பிரிந்தாரை மறுபடியும் பொருத்த வேண்டில் பொருத்தலும் இதெல்லாம் செய்யறதுக்கு வல்லவனே அமைச்சனாவான். இதற்கு எடுத்துக்காட்டு வாயு குமாரனாகிய ஆஞ்சநேயன் சூரிய குமாரனாகிய சுக்ரீவனை பாதுகாத்து ராமபிரானது நேசத்தை செய்வித்து சிறந்து மணிமுடி சூட்டுவித்தான் அப்படிங்கிறது சொல்றாரு. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்த்தோம்னா கால்சேய் கதிர்சேயை காத்து அரசன் நட்பு உதவி தூல முடிசூட்டுவித்தான் சோமேசா சால பிரித்தலும் பேணி கொளலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்லது அமைச்சு அப்படின்னு சொல்றார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவுல அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.